மக்களை, இந்த ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோவில் நான் வந்து தேர்வு எழுதக்கூடிய நபர்களுக்கு மோட்டிவேஷனாக எதுவும் பேச போகிறதில்ல, அவங்களோட வழியை கடத்தணும்னு நினைக்கிறேன். முதல்ல நான் ஒரு பெரிய மன்னிப்பு கேட்குறேன். ஒரு 11 லட்சம் பேர்கிட்ட பகிரங்கமாகவே நான் மன்னிப்பு கேட்குறேன் இந்த வீடியோவில். முதல்ல அந்த பிரச்சனை பெருசாக வரும்போது பார்த்தீங்கன்னா 2-3 நாட்கள், முதல் 2-3 நாட்கள் நான் அந்த பிரச்சனையை பெருசாக பார்க்கல. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏதோ பரீட்சை எழுதியிருக்காங்க, ஏதோ கஷ்டமாக இருக்குது போல் அப்படின்னு சொல்லி பேசிக்காக சில விஷயங்கள் போகும்ல, அந்த மாதிரி தான் அந்த பிரச்சனையை நான் பார்த்தேன். அதை தாண்டி வேறு சில நிகழ்வுகள் அத்தனைக்குமே நான் முக்கியத்துவம் கொடுத்து பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாவேக்கால பொறுப்பில் நான் இருக்கேன். ஸோ தாவேக்கால பொறுப்பில் இருக்கிறனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளை என்கிட்ட டிஎம்ல கொண்டு வந்து, பிரதர் இதை பற்றி பேசுங்க, இதை பற்றி பேசுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியிலேருந்து சில பேர் கொண்டு வந்தாங்க. இன்னொன்று பக்கம் பார்த்தீங்கன்னா சீமானே ஒரு அறிக்கை வெளியிட்டார். இந்த பக்கம் திரும்பி பார்த்தா பொதுச் செயலாளர் என்னானந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா தவெக சார்பாக பார்த்தீங்கன்னா மறுதேர்வு நடத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு பெரும் பிரச்சனையை நம்ம கடந்து வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லி ஒரு வழி எனக்கு இருந்துச்சு. இதை பற்றி நம்ம பேசிடலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் தேடி பார்த்தா அநியாயம்னா அநியாயம், பெரிய அநியாயம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் வந்துச்சு. நான் முன்னாடி சொன்னபடி பார்த்தீங்கன்னா இந்த அநியாயம் எனக்கு புரியாமல் வந்துச்சுல முதல்ல, அதே மாதிரி இந்த பொதுமக்கள் நிறைய பேருக்கு புரியாமல் இருக்குது. இந்த 11 லட்சம் பேர் மட்டும்தான் இந்த அநியாயத்தை கேட்டுக்கிட்டே இருக்காங்க கேள்விகளாக. பொதுமக்களும் இதை நோக்கி கேள்வி கேட்கணும், பொதுமக்களும் இந்த பிரச்சாரத்தில் ஈடுபடணும், பொதுமக்களும் இவங்களுக்கு பக்கபலமாக துணை நிற்கணும் அப்படிங்கிறதான் என்னோட நோக்கம். நான் வந்து இங்கே தேர்வு எழுதக்கூடிய நபர்கள்ட்ட அவங்களுடைய வழியை, தேர்வு எழுதாத வெளியே இருக்கக்கூடிய நபர்களும் அந்த வழியை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் என் வீடியோவோட நோக்கம். அப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டா இவங்களோட பிரச்சாரத்தில் நம்மளும் அந்த கை தூக்கி இணைஞ்சிடலாம். இணையும் போது பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சாரத்துக்கு ஒரு வழி கிடைக்கும். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வாயை திறந்து ஏதாவது பேசும். அதை நோக்கி தான் இந்த வீடியோ நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். வணக்கம், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, இந்த பிரச்சனையை நம்ம பேசிக்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னா அந்த தேர்வு எழுதக்கூடியவங்க சொல்கிற ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்தும் இந்த பிரச்சனை நம்ம எடுத்துக்கணும். முதல்ல பார்த்தீங்கன்னா அதில் வேகன்சி ரொம்ப கம்மி, 3900 சொச்சம் தான் அதில் வேகன்சி இருக்குது. அதை முதல்ல அவங்க ஒரு கொஷின் பண்ணாங்க, அதுக்கும் எந்த பதிலும் கிடைக்கல. சரி, அரசு வேலைவாய்ப்பு இந்த 3900 அந்த போஸ்டிங்கில் ஏதோ ஒரு போஸ்டிங் நம்ம ட்ரை பண்ணலாம்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க. 13 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா அந்த 3000 போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுறாங்க. இந்த 13 லட்சம் பேரில் பார்த்தீங்கன்னா 11 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா தேர்வு எழுதியிருக்காங்க. தேர்வு எழுதிட்டு வெளியே வரும்போது அத்தனை பேருமே மனதளவில் பார்த்தீங்கன்னா பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்க. தேர்வு எழுத அந்த அறையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேள்வி அவங்க பார்க்கும்போது அவங்க மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகள், எண்ணங்கள் இந்த வீடியோ பேசும்போது என் மனசில் வந்து போகுது. என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 300 மதிப்பெண்கள் இந்த தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து 100 கேள்வி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பொது அறிவு அப்படின்னு சொல்லி ஒரு 75 கேள்வி இருக்குது. கணிதம் சொல்லி ஒரு 25 கேள்வி இருக்குது. இவங்க பொதுவாக அந்த தேர்வு கஷ்டம்னு சொல்லி சொல்லலை. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க கணிதத்தை பற்றி பெருசாக பேசலை, பொது அறிவு பற்றியும் பெருசாக பேசலை. அங்கெல்லாம் இவங்களோட கோரிக்கைகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் இவங்களோட கோரிக்கை பார்த்தீங்கன்னா பிரதானமாக எதில் இருக்குன்னா தமிழில் மட்டும்தான் இருக்குது. இந்த தேர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதை பற்றி எனக்கு பெரிய புரிதல் கிடையாது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதற்கு நான் பெருசாக தயாரானது கிடையாது. ஆனால் இந்த வீடியோ காண்டி பார்த்தீங்கன்னா இதை பற்றி நான் முழுமையாக படித்தேன். இந்த சிலபஸ் பார்த்தீங்கன்னா புது சிலபஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
பழைய சிலபஸை மாற்றிட்டு புது சிலபஸ் விட்டுருக்காங்க. ஆனால் இந்த புது சிலபஸில் பார்த்தீங்கன்னா மாதிரி வினா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா வெளியிடாமையே இந்த தேர்வை நடத்திருக்காங்க. முதல்ல வேகன்சி கம்மி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிள் கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணவே இல்லை. தேர்வு எழுத போகிறாங்க, அங்கே படித்ததெல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் எஸ்எஸ்எல்சி அடிப்படையில் தான் அந்த தேர்வு நடக்க போகுது, உங்களுடைய அந்த சிலபஸில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி அடிப்படையில் இருக்கக்கூடிய கொஸ்டின் தான் நாங்கள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சிலபஸில். ஸோ அது சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் அத்தனையுமே பார்க்குறாங்க, படிக்கிறாங்க. இவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலாம் என்ன இருக்குன்னா, இதுதான் சிலபஸ்ன்னு சொல்லிட்டீங்கன்னா அதை நாங்கள் படிச்சுட்டு வந்துருவோம், நீங்கள் சிலபஸே மாற்றி ஏன் கொஸ்டின் பண்ணுறீங்க அப்படிங்கிறதான் இவங்களோட எண்ண ஓட்டமாக இருந்துச்சு. நான் முன்னாடி சொன்னபடி பார்த்தீங்கன்னா இந்த தேர்வில் பார்த்தீங்கன்னா 1.5 மதிப்பெண் கொடுக்குறாங்க. இது என்ன கான்செப்ட்னு நமக்கு புரியல. ஒன்று ஒரு மதிப்பெண் கொடுக்கணும், இல்லை 2 மதிப்பெண் கொடுக்கணும். இது என்ன கான்செப்ட் 1.5 மதிப்பெண் அப்படிங்கிறது தெரியல. இதெல்லாம் ஒரு பக்கம் ஓரம் இருக்கும்போது அந்த 100 கேள்விகளை அந்த தமிழ் கேள்விகளை நான் இங்கே எடுக்கிறேன். இந்த 100 தமிழ் கேள்வியில் பார்த்தீங்கன்னா 40 கேள்வி மட்டும்தான் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பாடத்திட்டத்திலேருந்து வந்திருக்கு. மிச்ச கேள்விகள் அத்தனையுமே இந்த தமிழில் ஒரு புலமை வாய்ந்தவங்க இருப்பாங்கல்ல, ஒரு முனைவர் பட்டம் வாங்குவாங்கல்ல, அவங்களாம் கிராக் பண்ண முடியாத அவ்வளவு கஷ்டமான கேள்வியை பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இங்கே பிரச்சனைக்குரிய பக்கம் என்னன்னா, அப்படிலாம் கேள்வி கேளு, நான் வேணாம்னு சொல்லலை, அந்த கேள்வி தான் கேட்க போறேங்கிறத ஏன் எங்கள்கிட்ட சொல்லலை அப்படிங்கிறதான் இவங்களோட கோபம், இவங்களோட ஆதங்கம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தேர்வு எழுதுறாங்க பார்த்தீங்களா, இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் அவங்கள்ட்ட ஃபோனில் பேசினேன். சில பேர்கிட்ட பேசும்போது அந்த உணர்வை நல்லா வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி பேசும்போது ஒரு சில பேர் சொல்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. இது 10th குவாலிஃபிகேஷனாக இருந்ததுனால ஈஸியாக கிராக் பண்ணிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றுப்பாங்கல்ல, அதெல்லாம் தள்ளி போட்டு இந்த எக்ஸாமுக்கு படிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு வேலையை விட்டுட்டு கடைசி ஒரு மாதம் அந்த எக்ஸாமுக்காண்டி நிறையா படிச்சிருக்காங்க. அதாவது அவங்களுடைய பாடத்திட்டம் ஒரு மாதிரி இருக்குது, கேட்கப்பட்ட ஒரு கேள்வி ஒரு மாதிரி இருக்குது. இதுதான் அவங்க கோபம், இதுதான் அவங்க ஆதங்கம். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா கோபத்தை ஆத்திரமாக வெளிப்படுத்துகிறாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நான் ஒழுங்காக படிக்கலைங்க, நான் ஒழுங்காக படிக்கலைங்கன்னு சொல்லி ஒரு தாழ்வு மனப்பான்மை அவங்களுக்குள்ளே வந்துருது. இது அவங்களுக்கே தெரியல. இங்கே ஊர் முழுக்க அந்த சிலபஸை குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க அவங்க மேலேயே இல்லைம்மா என் மேலே தான் தப்பு இருக்குது, என் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லி சில உரையாடல்லாம் என்கிட்ட ஃபோனில் பேசுனாங்க. இதெல்லாம் வந்து மனசை உழுக்கும் வகையில் இருக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா என்ன நம்ம அந்த கேள்வியில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டாங்கன்னா ஒரு சில கேள்வியெல்லாம் நான் சைடில் போடுறேன். நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக 10வது பாஸ் பண்ணி தான் இந்த வீடியோ கண்டிப்பாக பார்க்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 10வது சிலபஸில் இப்படிப்பட்ட கேள்விகள் எதுவும் இருக்குமா? இதை பற்றி பெருசாக யோசிக்க வேண்டிய புலமையெல்லாம் நமக்கு அவசியமே கிடையாது. 10வதுல இருக்கக்கூடிய கேள்விகள் இங்கே சைடில் இருக்கான்னு சொல்லி சில கேள்விகளை நான் போடுறேன், அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். வை என்னும் வேர்ச்சொல்லின் ஏவல் வினைமுற்றை கண்டறிய அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இங்கே வை அப்படிங்கிறதே ஒரு ஏவல் வினைமுற்று தான். ஏவல் வினைமுற்றுனா ஒன்றும் கிடையாது, ஒரு மாதிரி வந்து ஒரு கட்டளையிடுற மாதிரி ஒரு விஷயம். இந்த வைங்கிறதே ஒரு கட்டளையிடுற மாதிரி விஷயம். இதில் 4 ஆப்ஷன் போட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று இருக்கா, இதை கண்டுபிடி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சில கேள்விலாம் எனக்கு வாயிலே நுழையல, எனக்கு ஒன்றுமே புரியல. நான் 10வது படிக்கும் போது பார்த்தீங்கன்னா என் ஃபோனில் இருக்கிற சில கேள்விலாம் நான் சைடில் கூட போடல, நீங்கள் கூட பாருங்கள். இதில் நன்னூல் சம்மந்தப்பட்ட ஒரு கொஷின்லாம் வந்திருக்கு. அந்த கொஷின்லாம் சுத்தமாக நம்மளால் புரிந்து கொள்ளவே முடியல. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 10th சிலபஸா அப்படின்னு சொல்லி தன்னுடைய கோபத்தை ரொம்ப ஆக்ரோஷமாக பார்த்தீங்கன்னா சில கேள்விலாம் போட்டிருக்காங்க. ஏன் அந்த கேள்விலாம் நான் வாசிக்கலைன்னா அந்த கேள்விலாம் சத்தியமாக எனக்கு புரியல. ஏன்னா நானும் 10வது படிச்சுட்டு தான் வந்திருக்கேன். 10வது படிச்சுட்டு வரும்போது இந்த மாதிரி விஷயம்லாம் நான் 10வதுல நான் பார்த்ததே கிடையாது.
அவங்களோட கொஸ்டின் என்னவா இருக்குன்னா, நீ 12வது சிலபஸ் வரை கூட கேள்வி கேட்டுக்கப்பா, நான் தயாராக தான் இருந்தோம். நீங்கள் 10 மட்டும் கொடுத்துருந்தீங்க, இருந்தாலும் 12வதுலேருந்து ஒரு சில விஷயங்கள் வரும்னு சொல்லி அதற்கு நாங்கள் தயாராக இருந்தோம். நீங்கள் ஓலைச்சுவடியிலேருந்து 1950, 1940, 1960 இந்த காலகட்டத்திலேருந்து கொஸ்டின் எடுத்து வச்சிருக்கீங்க. என் ஃபோனில் இருக்குது சில கொஸ்டின்லாம், என்னால் இதெல்லாம் படிக்கவே முடியல. ஆனால் எப்படி சொல்கிறது, இதெல்லாம் அவங்க எப்படி அந்த தேர்வு அறையில் புரிஞ்சுக்கிட்டு ஒரு கொஸ்டின் எழுதியிருப்பாங்க, எப்படி ஆன்சர் பண்ணியிருப்பாங்க, எனக்கு சத்தியமாக அந்த கான்செப்டே புரியல. அதாவது அவங்களோட ஆதங்கம், அவங்களோட கோபம் அத்தனையுமே ஒரே விஷயத்தை நோக்கி தான். என்கிட்ட சொன்னது ஒன்று, நீ செஞ்சது ஒன்று. செஞ்சுட்டு இப்போ வரைக்கும் 5 நாளாக கத்துறோம், ஒரு தடவை வாயை திறந்து இல்லைப்பா உங்கள் மேலே தப்பு, இல்லை எங்கள் மேலே தப்பு, ஏதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, அல்லது மறுதேர்வு நடத்த வாய்ப்பு இருக்குது, இல்லை வாய்ப்பு இல்லை, ரெண்டு கேள்விக்கு ஏதாவது ஒரு பதில், அல்லது எந்தெந்த கேள்விகள் பிரச்சனைக்குரியது இருக்கோ அந்தந்த கேள்விகளுக்கு நாங்கள் பதில் கொடுத்துட்றோம், இந்த ஒரு வார்த்தை. அல்லது பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது நான் கத்துனேன் இல்லை எனக்கு ஏதாவது பதில் சொல்லு அப்படிங்கிறதான் அவங்க ஆதங்கம், அதான் அவங்க கோபம். இப்போ வரைக்கும் அவங்க கத்துறதுக்கு எந்த விதமான பதிலும் கிடைக்கல. முத நாள் பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும் கத்துனாங்க, எந்த விதமான பதிலும் வரல. ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாடம் எடுப்பாங்கல்ல, அவங்களாம் சொல்கிறாங்க நான் எவ்வளவோ எனக்கு 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, 17 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் பேப்பரை நான் பார்த்தது கிடையாதுன்னு சொல்லி கோபத்தில் தூக்கி அடித்த வீடியோக்கள்லாம் நான் பார்த்தேன். அவங்களும் அவங்களோட பங்குக்கு பார்த்தீங்கன்னா அந்த பசங்களுக்கு நியாயம் கேட்டு பார்த்தீங்கன்னா 11 லட்சம் பேர் இளைய சமுதாயம் இவங்களுக்கு நியாயம் கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்களும் பேசுனாங்க, அதற்கும் வாயை திறக்கல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சில கட்சிகள் பேச ஆரம்பிச்சிருக்கு, தவெக பேசியிருக்கு, நாம் தமிழர் கட்சி பேசியிருக்கு, இதற்கும் இவங்க வாயை திறக்கல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்ல வீடியோக்கள் போடுவாங்க பார்த்தீங்களா, அவங்களும் வீடியோக்கள் போட ஆரம்பிச்சாங்க, அதுக்கும் வாயை திறக்கல. நான் இங்கே பொதுமக்களை ஏன் இங்கே கோட் பண்ணுறேன்னா, இத்தனை பேர் பேசிட்டோம், நான் உட்பட நம்ம அத்தனை பேருமே பேசிட்டோம், வாயை திறக்க மாட்டாங்க. இப்போ இந்த வீடியோக்கு அப்புறம் வாயை திறந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? வாயை திறக்க மாட்டாங்க. யார் பேசுனா வாயை திறப்பாங்கன்னா பொதுமக்கள் நீங்கள் பேசணும். ஏன்னா அந்த 11 லட்சம் பேரும் உங்களோட ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா கணக்கில் தான் இருப்பாங்க. நமக்கு தெரிஞ்ச பையனாக இருப்பான், இல்லை நமக்கு தெரிஞ்ச பொண்ணாக இருக்கும். என்கிட்ட சில உரையாடல்கள் இந்த ஃபோனில் இருக்குது. இந்த மாதிரி உரையாடல்கள்லாம் உங்களுக்கு கேட்கறதுக்கு பார்த்தீங்கன்னா மனசில் உறுதி வேணும். அப்படிப்பட்ட உரையாடல்கள் அவங்கள்ட்ட அந்த வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் பேசியிருந்தேன். ஏன்னா அப்போ தான் என்னால் அதை கேரி பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் பேசியிருந்தேன். அவங்களோட பிரச்சனை ஒன்றே ஒன்று தான், எனக்கு இதுதான் சிலபஸ்ன்னு கொடுத்துருக்க, இதுலேருந்து ஏன் கொஸ்டின் கேட்கல, இல்லை இதுதான் சிலபஸ் இல்லை அங்கேருந்தெல்லாம் கொஸ்டின் கேட்பேன்னா ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பராக ரிலீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்கள் உஷாராக இருப்போம்ல, அதுவும் பண்ணலை. இங்கே வேகன்சி ஏன் கம்மியாக இருக்குங்கிற கொஸ்டின் கேட்கல, ஏன் எனக்கு ஒழுங்காக பரீட்சைக்கு கேள்வி எடுக்கலை அப்படிங்கிறதான் அவங்களோட கேள்வி, அவங்களோட ஆதங்கமாக இருக்குது. இது ரொம்ப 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 நியாயமான கேள்வி. பொதுமக்களாக இருக்கக்கூடிய நீங்களும் இந்த பிரச்சனையை நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த பிரச்சனையை நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஒரு வார்த்தை அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கும் விதமாக, பசங்களா நீங்கள் தப்பு பண்ணலங்க, இங்கே இவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் தெரிவிக்கும் வார்த்தைகளை அந்த அவங்கள்ட்ட சொல்லுங்க. இந்த தேர்வு எழுதக்கூடிய மனநிலையில் இருந்த வீட்டில் நீ என்னத்தை கிழிச்ச படிச்சு இவ்வளோ நாள் படிச்சு படித்தேன் படித்தேன் படித்தேன்னு சொல்லி ஊரை தான் ஏமாற்றிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி அந்த வசை சொற்களை பார்த்தீங்கன்னா அவங்கள நோக்கி பேசாதீங்க. ஏன்னா அவங்க அத்தனை பேரும் உத்தமமாக உழைச்சிருக்காங்க, உண்மையாக உழைச்சிருக்காங்க.
அவங்களுக்கு இங்கே நடந்தது அநீதி. இங்கே தேர்வு மறுதேர்வு நடத்த வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப வலுவாக இருக்குது. தொடர்ச்சியாக நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா டிஎன்பிசிட்டேருந்து ஒரு நல்ல பதில் வரும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் கடைசியாக சொல்ல வர்றது. ஏன்னா அங்கே இருக்கிறதும் மனுஷங்க தானே, கட்சி பேதம் ஆட்சி கீச்சி இதெல்லாம் தள்ளி வச்சாலும் அங்கே உட்காந்து கொஸ்டின் எடுத்தோன்னு ஒரு மனுஷன் தானே. அங்கே மனுஷன் இருந்தானா கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு மறுதேர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக வரும். அந்த தேர்வுக்கு கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் வேலை பாருங்கள். அந்த தேர்வில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களால் கிராக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு சாமானியனாக உங்கள் பிரச்சனையை எனக்கு புரிஞ்சுக்க கொஞ்சம் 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 டைம் ஆச்சு. ஆனால் புரிஞ்சுக்கிட்ட பிறகு சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன், நான் உடஞ்சிட்டேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய பதிலாக இருக்குது. ஸோ இந்த பிரச்சனையை பற்றி என்னால் முடிஞ்ச அளவு சில விஷயத்தை பொதுமக்களுக்கு நான் தெளிவுபடுத்தியிருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அவங்க எந்தெந்த கேள்விகள் பிரச்சனை குறித்தான் சொல்கிறாங்களோ அது அத்தனையுமே நான் சைடில் போகிறேன். தயவு செய்து சொல்கிறேன், அவங்களுக்கு பக்கபலமாக துணையாக நின்னுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா டிவிகே சார்ந்த மிக முக்கியமாக பல விஷயத்தை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.